kovai சுங்கம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி அரங்கில் சிட்டிசன் வாய்ஸ் அமைப்பின் சார்பில் ஒரு முக்கிய கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் நோக்கம் கோவையில் பதிவு செய்யப்பட்ட முதியோர் காப்பகங்கள் மற்றும் மாநகராட்சி காப்பகங்களில் உள்ள முதியோர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஆய்வு செய்து அரசுக்கு பரிந்துரைகளை வழங்குவதாகும். சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி பாஸ்கர் இக்கூட்டத்திற்கு தலைமை வகித்தார். இதுகுறித்து பேட்டியளித்த ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பாஸ்கர்,
kovai நகரில் அமைந்துள்ள சீனியர் சிட்டிசன்ஸ் நலன் கருதி இங்கே இன்றைய தினம் ஒரு கருத்தாய்வு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் சீனியர் சிட்டிசன் தினசரி வாழ்க்கையில் எதிர்கொள்கின்ற அவருடைய பல்வேறு சிரமங்கள் குறித்து, அவருக்குள்ள பிரச்சனைகள் குறித்து ஒரு தீர்வு காண்பதற்காக ஒரு குழு ஆய்வு செய்யப்பட்டு டிஸ்கஷன் நடத்தப்பட்டு அதில் முடிவு கண்டறிய ஒரு முடிவு செய்யப்பட்டு அந்த முடிவுகளை அரசுக்கு அனுப்பி அரசுக்கு பரிந்துரைத்து அரசு அதற்கான தீர்வை செய்ய வேண்டும் என சீனியர் சிட்டிசன் வாய்ஸ் என்ற அமைப்பு ஏற்பாடு செய்துள்ள இந்த கூட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டு என்னோடு ஓய்வு பெற்ற பல்வேறு துறையை சார்ந்த அதிகாரிகள், குறிப்பாக ரேரா செக்ரட்டரி மலைச்சாமி உள்ளிட்ட பல அதிகாரிகள் இங்கே கலந்து கொண்டு பேசியிருக்கிறோம். இந்த கூட்டத்தை நாங்கள் செய்த முடிவுகளை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பி அவர்கள் அரசு சார்ந்த துறைகள் அதற்கான தீர்மான பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைத்திருக்கிறோம்.
பின்னர் பேசிய சிட்டிசன் வாய்ஸ் அமைப்பைச் சேர்ந்த ஜெயராமன்,
வி ஜெய்சங்கர். நான் இந்திய ஆட்சிப்பணி பிஆர் கார்டர். நான் ரிட்டையர் ஆகி 16 வருஷம் ஆயிடுச்சு. இப்போது நான் 2 வருஷமாக S3 retirement Holmes Coimbatore இல் இருக்கேன். ஸோ எங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டோன்னா, நான் வரதுக்கு முன்னாடியே இங்கே இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு கேஸ் போட்டாங்க இந்த ப்ரமோட்டர் மேலே. அண்டு அதில் இப்போது எங்களுக்கு இவங்க ஃபேவரில் ஆர்டர் வந்துச்சு. அது வரத்துக்கு 11 வருஷம் ஆச்சு. இப்போ அதுக்கு எகேன்ஸ்டாக ப்ரமோட்டர் அப்பீலில் போயிருக்காரு. அது போய் இப்போ 3 வருஷம் ஆச்சு. அதில் இப்போ தான் ஆர்டர் ரிசர்வ் ஆகிருக்குது. இனிமேல் தான் வரும் ஆர்டர். மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, சாப்பாடுலாம் சுமாராக இருக்குது, ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எங்களுக்கு வாய்ஸே இல்லை அங்கே. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எத்தனை ஆள் வச்சுருந்தாங்களோ அவங்களெல்லாம் குறைச்சிட்டே வராங்க. குறைச்சிட்டு வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் வீட்டுக்காக அலாட் பண்ணியிருந்த ஆளுகள் வீடு பெருக்கி தொடங்கிறது, அவங்கள எல்லாரையும் காமன் ஏரியாவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் அப்ஜெக்ட் பண்ணாலும் கேட்குறது கிடையாது. ஏன்னா அதுக்கு பணம் எங்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க.
அதுக்கு நம்மக்கிட்ட பணம் வசூல் பண்ணிக்கலாம்.
அண்ட் வருஷா வருஷம் அதை ஏற்றுறாங்க. ஆனால் அதே ஆளுங்களை வச்சு அந்த காமன் ஏரியாவை அது குறைக்கவே இல்லை. காமன் ஏரியாவில் இருந்த ஆளுங்கள்லாம் எடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ இருக்கோ அதில் 2 விதமான இது பண்ணுறாங்க அவங்க. காமன் ஏரியாவுக்கு சராசரி எவ்வளோ செலவழிகிறதோ அது எவ்வளோ உங்கள் வீடு எவ்வளோ பெருசோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வீட்டு பெருக்கி துடைக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான் வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் சார்ஜ் பண்ணுறாங்க. இது பண்ணின அப்புறமும் ஆள்களை குறைச்சி இதே ஆளுகளை வச்சுட்டு அவங்க குறைச்சால் ஆளுகளை வச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அதில் நாங்கள் அப்ஜெக்ட் பண்ணால் திடீர்னு இப்போ என்ன சொல்கிறாங்க, அடுத்த வாரம் நான் 2 நாளைக்கு உங்கள் வீட்டில் பெருக்கி துடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை துணி உணச்ச துணியை உணர்த்த மாட்டாங்கங்கிறாங்க. எங்களால் அவங்கள்ட்ட ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. ஏன்னா அது சட்டப்படி அவங்க private limited company registered under the Companies Act 1956 updated 2013. இதில் என்ன ப்ராப்ளம், நாங்கள் ஷேர் ஹோல்டர் இல்லை. ஸோ இன்றைக்கி நைட்டு அவர் சாப்பாடு போடலைன்னு வச்சுக்கோங்க, போடுறாரு இல்லைங்கல்ல, இன்றைக்கி அவர் சாப்பாடு போடலைன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு எங்கே போகிறதுக்கு இடமே கிடையாது, யார்கிட்ட போவீங்க நீங்கள்? அந்த மாதிரி தான் இப்போது சூலூருங்கிற இடத்துல கேன்டீனை மூடிவிட்டாங்க, எங்களால் கட்டுப்படி ஆகலைன்னு. எல்லோரும் என்ன பண்ணாங்க, அங்கேருந்த பாத்திரத்தை எல்லாமே எடுத்துன்னு ஓடிட்டாங்க. இதே பாத்திரத்தோட காசு எல்லாமே நாங்கள் தான் கொடுத்துருக்கோம், காமன் ஏரியாவோட காசும் நாங்கள் தான் கொடுக்குறோம், கார்பஸ் ஃபண்டும் நாங்கள் தான் கொடுக்குறோம். உட்கார்ற சேரு கூட, டைனிங் ரூமில் இருக்கிற சேரு கூட உட்காரும்படி இல்லை. நான் கூட கொடுத்தேன் 1 லட்ச ரூபா இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினப்போ அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒன்றுமே கிடையாது, ஒரு ஃபெசிலிட்டி கிடையாது, நோ என்டர்டெயின்மெண்ட், எல்லாம் நிறுத்திட்டாங்க, கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. ஏன்? இந்த ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருக்குது, அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நாங்கள் தான் எங்கள்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணுற வச்சுட்டு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அது விற்று போகலைன்னா பேங்க் லோன் திருப்பி கொடுக்கறது எங்கள் காசை வச்சு கொடுக்குறாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு?
நீங்கள் வருஷம் எவ்வளோ பே பண்ணுறீங்க சார்?
இப்போ நாங்கள் மாதம் மந்த்லி பே பண்ணுறோம்.
வருஷமா இல்லை?
கிட்டத்தட்ட ஒரு மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு 14,000 ரூபா ஆகுது ஒரு விழா ஓனருக்கு. பெருசு சின்னது, பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆகும், 16,000 ஆகும். சாப்பாட்டுக்கு பர் ஹெட் ஃபுல் 3 வேளையும் சாப்பிட்டான்னா ஒரு 7,500 8,000 ரூபாக்குள்ளே வருது பர் ஹெட். பட் அந்த சாப்பாட்டு செலவு பரவாயில்ல, அதுலேயும் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கணும். நாங்களும் சொல்கிறோம் 20% ப்ராஃபிட், அதெல்லாம் அவ்வளோ ஒன்றும் சீரியஸ் ப்ராப்ளம் இது வரைக்கும் இல்லை. ஆனால் மற்ற எல்லா ஃபெசிலிட்டிஸ்லேயும் ஒன்றுமே இல்லை. இது நீங்கள் ஒரு ஜிஓ வச்சுருக்கீங்க 83 அதை கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக பண்ணணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் அட்லீஸ்ட் ஒரு ஜிஓவாவது வச்சுருக்கு, நிறைய கவர்மெண்ட்டில் அதுவும் இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற ஜிஓ நம்ம இந்த மன்மதனுடைய மலர்களால் ஆன அம்பு, அதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது உங்களுக்கும் யாருக்கும் நீங்கள் ஒரு பவரே கொடுக்கல. அதில் வாலண்ட்ரி, நான் ப்ரொமோட்டர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணும், அது வாலண்ட்ரி. கலெக்டர் வந்து வந்தால் பண்ணுவார், அது வாலண்ட்ரின்னு. அது நீங்கள் ஒரு கொஞ்சம் மோர் பவர் கொடுத்தீங்கன்னா அது பிரமாத ஜீவோ. அதுக்கு கொஞ்சம் ஒரு சக்தி கொடுத்தீங்கன்னா அடிமை ஒரு டீத் பல்லும் போனாங்க இதில், அதாவது அதை கொஞ்சம் அழகாக பண்ணினீங்கன்னா அது கூட நிறைய நல்லா இருக்கும். அண்ட் இப்போது இருக்கிற government, I am very sure they are doing very well for many things. They will do this also.
பின்னர் பேசிய பாதிக்கப்பட்டவரான முதியவர் வாசுதேவன்,
என்னுடைய பெயர் வாசுதேவன், செரீன் ஆதிநாத், சென்னையிலிருந்து வந்திருக்கிறேன். இந்த செமினாரில் கலந்து கொண்டு எங்களுடைய குறைகளை தெரிவித்து கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கணும்னு விருப்பத்தோடு வந்திருக்கிறோம். 2015லேருந்து 2023 வரைக்கும் இந்த சீனியர் சிட்டிசன் குடியிருப்பிலே இருக்கிறோம். எங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னவெருக்கின்றோம், சர்வீஸ் ப்ரொவைடருங்கிறவங்க நாங்கள்லாம் வாங்கும்போது ஒரு அசோசியேஷன் கிடையாது. அசோசியேஷனுக்கு வருவதற்கு முன்னாலேயே பில்டரும் அதை டெவலப்பரும் சர்வீஸ் ப்ரொவைடர் அப்பாயிண்ட் பண்ணோம். அது 232 அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. எங்களுடைய வளாகத்துக்குள்ளேயே சர்வீஸ் ப்ரொவைடரும் அவங்களுடைய காமன் அமெனிட்டிஸ் ஏரியாவை வச்சுருக்கிறாங்க. எங்களுடைய செரீன் ஆதிநாத் என்கின்ற குடியிருப்பு, சிறிய குடியிருப்பு, எங்களுடைய 232 குடியிருப்புகளும் அவங்களுடைய வணிக வளாகம், அவங்க கேன்டீன் அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க பேரில் பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்கள் பணம் கொடுத்தது என்னென்னா, இந்த அமெனிட்டிஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுப்போம் என்று ப்ரோஷரில் சொல்லி அவங்கள வந்து வாங்குங்க, இந்த மாதிரி கொடுக்குறோம், கேன்டீன் ஏர் கண்டிஷன்டு கேன்டீன் கொடுக்குறோம், ஜிம் கொடுக்குறோம், மல்டி பர்பஸ் ஹால் கொடுக்குறோம், மினி தியேட்டர் கொடுக்குறோம் அப்படின்லாம் எங்களை ப்ராமிஸ் பண்ணி எங்களை பணம் கொடுக்க சொல்லி அந்த அமெனிட்டிஸ்லாம் எங்கள் பேரில் பதிவு பண்ணாமல் அவங்க பேரில் பதிவு பண்ணிக்கிட்டு அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட காசு வாங்குறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னா, ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட எல்லா 232 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 8.5 கோடி 2015 கொடுத்துருக்குறோம். அதுக்கு வட்டி கணக்கு வச்சுக்கிட்டாலே இப்போ 17 கோடி வந்துடும். 8% 7% வச்சுக்கிட்டாலே 17 கோடி வந்துடும். அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, பிஸ்னஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏரியா தான் ஒன்று அவங்க வந்து ப்ராப்பர்ட்டியை காமன் எம்யூனிட்டிஸ் ஏரியாவை எங்கள் வணிக வளத்தில் இருக்குது. எங்களுக்கு ஒரு அசோசியேஷன் 3 வருஷம் கழித்து தான் ஃபார்ம் பண்ணுறோம். அசோசியேஷன் தான் சர்வீஸ் ப்ரொவைடரை நியமிக்கணும்னு GO 83 வந்திருக்குங்க.
விதிமுறை
அதுதான் முறை. எல்லா எங்களுக்கு என்னென்னா, ஒரு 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 ரிட்டர்ன் ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னாக்க அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க, அவங்களே எல்லாத்தையும் பணம் வசூல் பண்ணுவாங்க. எங்களால் வயசாச்சு முடியலைங்கிறதுனால ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் அப்பாயின்ட் பண்ணுறோம். அவ்வளோதானுங்க பிரின்சிபல். இப்போ நீங்கள்லாம் நீங்களே மேனேஜ் பண்ணுவீங்க. இப்போ நாங்கள் ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் அப்பாயின்ட் பண்ணிடுறோம். இது நாங்கள் பண்ணலை, அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை நீங்கள் போட்டு கையெழுத்து போட்டால் தான் இந்த வீடு வாங்குவோம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது அவங்க எங்களுடைய குடியிருப்பில் இருக்கக்கூடிய செலவுகளுக்கு நாங்கள் தான் கொடுக்கணும். ஏசி மெயின்டெனன்ஸு, எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் நாங்கள் கொடுக்கணும். அவங்க பேரில் பதிவு பண்ண ப்ராப்பர்ட்டிக்கு எலக்ட்ரிசிட்டிக்கு நாங்கள் கொடுக்க சொல்கிறாங்க.
அவங்க பேரில் பதிவு பண்ண ரிப்பேருக்கு நாங்கள் கொடுக்க சொல்கிறாங்க. ப்ராப்பர்ட்டி டேக்ஸுக்கு
அதான் முழு பணத்தை வாங்கின பிறகு கூட அவங்க பேருக்கு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி தரது இல்லை.
ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கல. இதில் சட்டத்தில், ரேரா சட்டத்தில் என்ன இருக்குன்னாக்க, காமன் அம்யூனிட்டிஸ் எல்லாம் அசோசியேஷனுக்கு கொடுக்கணும்னு இருக்குங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வந்ததுனால தமிழ்நாடு அரசாங்கமும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் GO 83யும் மோஹுவா கைட்லைன்ஸும் போட்டிருக்காங்க. இது வந்து GO 83ல் கலெக்டர் தலைமையில் டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியை வந்து ரெகுலேட்டிங் அத்தாரிட்டின்னு போட்டிருக்காங்க. அவங்க முன்னால் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதை சேலஞ்சு பண்ணி ஹைகோர்ட்டுக்கு இழுத்துருக்குறாங்க. அந்த GO 83ல் ஒரு எஃபெக்டிவாக இருக்கணும்னாக்க கலெக்டருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குங்க. அவங்க சட்ட நுணுக்கங்கள்லாம் சரி, சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரியும்.
சுருக்கமாக முடிச்சிடலாம்.
அதனால் GO 83ல் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணி ரேராவுக்கோ கன்சியூமர் கோர்ட்டுக்கோ இந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அவங்க வந்து அரசாங்கமே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படி போய் தீர்மானித்தா நல்லாயிருக்கும். எங்களுடைய main grievance, interest free deposit should be returned to the association. Common amenities promised in the brochure shall be returned and registered to the association.
To the owners.